தமிழ் சினிமாவில் Vijay யின் படங்கள் மாபெரும் வசூலை கடந்து வருகின்றன என்பது கேள்விப்படும் ஒரு பொதுவான உரை. ஆனால் இந்த பாக்ஸ் ஆபீஸ் வசூல் எவ்வளவு உண்மை? இதற்கு பின்னால் இருக்கும் உண்மை நிலையை ஆராய வேண்டியது அவசியம். Vijay யின் படங்கள் வெளியான உடனே நூறு கோடி கிளப், இருநூறு கோடி வசூல் என்ற தலைப்புகள் மழையாக மாறுகின்றன. ஆனால் இந்த பாக்ஸ் ஆபீஸ் எண்ணிக்கைகள் எங்கே இருந்து வருகிறது? சரியாக ஆணைப்படுத்தப்பட்ட தரவுகளா? இல்லை. பெரும்பாலான பாக்ஸ் ஆபீஸ் தகவல்கள் படத்தின் தயாரிப்பு நிறுவனம் மற்றும் ரசிகர் குழுக்களின் விருப்பத்திற்கேற்ப உருவாக்கப்படும். உண்மையில் எந்த சர்வதேச தரமான பாக்ஸ் ஆபீஸ் கணக்கெடுப்பு நிறுவனமும் இதை உறுதிப்படுத்தவில்லை. படங்கள் ரிலீஸ் ஆன பிறகு விமர்சனங்கள் எதிர்மறையாக இருந்தாலும் படம் வெற்றி என கதைவிடுவது Vijay படத்தில் வழக்கம். Housefull, blockbuster, industry hit என சமூக வலைதளங்களில் போலியாக ட்ரெண்ட் செய்யப்படும். இதற்காக ரசிகர் மன்றங்களும் பணத்தை செலவு செய்து நிகழ்ச்சிகளை நடத்துகின்றன. சில திரையரங்குகளில் பார்வையாளர்கள் குறைந்திருந்தாலும் சோல்ட் அவுட் என விளம்பரங்கள் செய்யப்படும். மீடியா மற்றும் சமூக வலைதளங்களில் வசூல் கிங் என்ற பட்டத்தை நிரூபிக்க பொய் பாக்ஸ் ஆபீஸ் தரவுகளை வெளியிடுவது Vijay படத்திற்கு தொடர்ந்து நடக்கிறது. இதில் தயாரிப்பாளர்களும் விற்பனையாளர்களும் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். மேலும் Vijay யின் திரைப்படங்கள் வெளியானவுடன் மூன்றாவது நாளே இருநூறு கோடி, முன்னூறு கோடி வசூல் என்ற வார்த்தைகள் பரப்பப்படுகின்றன. உண்மையில் ஓவர்சீஸ் மார்க்கெட்டில் தமிழ் படங்கள் பெரிதாக ஓடுவதில்லை. ஆனால் இந்த வசூல் எண்கள் ரசிகர்களின் உணர்வுகளை தூண்டும் வகையில் விரிவாக விளம்பரமாக்கப்படுகிறது. இதைப் போலவே Vijay யின் அரசியல் பயணமும் இதே மாதிரி பொய்யான வெற்றி கதைகளால் நிரப்பப்படும். பொதுவாக ஒரு நடிகரின் படம் எப்படி ஓடுகிறது என்பதிலிருந்து அவரது மக்களின் நம்பிக்கையை நிரூபிக்க முடியாது. இதேபோல அரசியலிலும் புறவேஷம் மட்டுமே உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. சமூக ஊடகங்களில் போலியான பாக்ஸ் ஆபீஸ் வசூல் செய்திகளால் உருவாக்கப்படும் Vijay யின் வெற்றியே ஒரு புனைவு. அரசியலிலும் இதே புனைவு கதையை அவர் தொடர்வதற்கே சாத்தியம் இருக்கிறது. ஆனால் மக்கள் அரசியல் என்பது பாக்ஸ் ஆபீஸ் விளம்பரமல்ல என்பதை விரைவில் உணர்வார் Vijay.